Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் சமூக செயற்பாட்டாளர் பியூஷ் மனுஷ் அவர்கள். தோழர் வணக்கம்.
வணக்கம் தோழர், வணக்கம்.
சட்டம் ஒழுங்கு இங்கு சரி செய்யப்பட வேண்டியது இருக்கிறது, சீர்கட்டி இருக்கிறது. சட்டம் ஒழுங்கு சரியில்லை என்று பகுஜன் பிஎஸ்பியினுடைய மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அவருடைய படுகொலைக்கு பிறகு எதிர்க்கட்சிகள் எல்லோரும் மிகப்பெரிய விமர்சனத்தை முன் வச்சாங்க. அப்புறம் கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய மரணத்திலையும் சட்டம் ஒழுங்கு என்ன செய்கிறது, உளவுத்துறை என்ன செய்கிறது என்ற விமர்சனங்கள், கேள்விகள் வந்தது. இப்போது கமிஷனர் அதிரடியாக மாற்றப்பட்டிருக்கிறார். கமிஷனராக அருண் நியமிக்கப்பட்டிருக்கிறார். இந்த மாற்றங்கள் என்ன மாதிரியான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் அல்லது இவங்க எதிர்பார்க்கிற ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் நீங்க நினைக்கிறீங்க?
இதனால ஒரு பெருசா ஒண்ணும் மாற போறது இல்லை எனக்கு பொறுத்த வரைக்கும். ஆனா சந்தீப் ராய் ராட்டோர் தூக்க வேண்டிய ஆளு.
ம் ம்
என்னோட நேரடியான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ், ஆவடியில அந்த மனுஷன் கமிஷனரா இருந்தாரு. ஆவடியில கமிஷனர் இருந்த போது நம்ம இந்த கார்த்திக் கோபிநாத் பத்தி ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறோம்.
ம்
அந்த கோவில் விவகாரத்துல பிரைவேட் ஃபண்ட்ல நிறைய பணத்தை வாங்கிட்டா அப்படின்ட்டு. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா என்ன பண்ணாங்கன்னா, கம்ப்ளைண்ட் நானு சமன் போனது என் பேர்ல, ஆனா எஃப்ஐஆர் போட்டது ஹிந்து ரிலிஜியஸ் அந்த ஹெச்ஆர்என்சியோட ஒரு நிர்வாகி பேர்ல. அது கூட தப்பு இல்ல.
ம் ம்
தப்பு என்ன நடந்ததுன்னா, நான் என்ன முகாந்திரத்துல கம்ப்ளைண்ட் கொடுத்தனோ என்னோட கம்ப்ளைண்டோட முகாந்திரத்தை தூக்கிட்டாங்க எஃப்ஐஆர்ல இருந்து. அப்போ எனக்கு தெரிஞ்சு போச்சு இந்த சந்தீப் ராய் ராட்டோர் வந்து பக்கா பிஜேபியோட ஆளுன்ட்டு.
ம்
அப்புறம் காவி குடம் வாங்குறாரு நிறையா ஆவடி போலீஸ்க்கு.
ம்
அம்ப்ரெல்லா இருக்குல்ல, டிராபிக் போலீஸ்க்கு அம்ப்ரெல்லா வாங்குற பேர்ல கா பியூர் காவி கலர்ல வாங்குறாரு. இது எதுக்கா வாங்குனீங்கன்ட்டு அதை நான் நம்ம தான் ஃபர்ஸ்ட் பெரிய இஷ்யூ பண்ணி விட்டோம்.
ம்
போட்டோ ஸ்னாப்ஷாட்லாம் எடுத்து ட்விட்டர் ட்வீட் பண்ணி Facebookல போட்டு, அப்புறம் அங்கிருந்து போனு, இல்ல சார் அதை எடுத்துருங்க நாங்க இது பண்ணிக்கிறோம்ட்டு. அதெல்லாம் எடுக்க முடியாதுங்க, போஸ்ட் போட்டது போட்டது தான். ஸோ இந்த ஆள் ஒரு பக்கா சங்கி, அதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இந்த ஆள் தூக்க வேண்டிய ஆள். ஆனா இப்ப ஏடிஜிபி அருணை வந்து இங்க போட்டனால ஒரு பெரிய மாற்றம் வருமா, இல்ல டேவிட்சன் சார் ஏடிஜிபி எல்என்ஓ போட்டனால மாற்றம் வருமா? இது டைம் தான் சொல்லும் தோழர். ஏன்னா இப்போ இது வரைக்கும் கள்ளக்குறிச்சி விவகாரத்துல ஒரு போலீஸ்கார கூட அரெஸ்ட் பண்ணல. ஏன் இதுக்கு முன்பு போன வருஷம் விழுப்புரத்துல நடந்தது, அதுக்கு ஒரு போலீஸ்கார அரெஸ்ட் ஆகல. ஹண்ட்ரட் பர்சன்ட் போலீஸ் கன்வீனியன்ஸ் இல்லாம, கன்வேயன்ஸ் இல்லாம, போலீஸோட கல்யூஷன் இல்லாம, போலீஸ் சேர்ந்தாம கள்ளச்சாராயம் விற்க முடியாது. சந்தேகமா வேணாம், இதுல இதுல எந்த விதமான சந்தேகம் வேணாம்.
ஸோ ஹண்ட்ரட் பர்சன்ட் இந்த இந்த அட்லீஸ்ட் இந்த ப்ரொஹிபிஷன் அண்ட் என்ஃபோர்ஸ்மெண்ட்ல இருக்கிற அதிகாரிங்க ஒரு இன்ஸ்பெக்டர் ரேங்க் லெவல்ல இல்ல ஒரு டிஎஸ்பி ரேங்க் லெவல்ல அதுக்கு மேல ஒரு சூப்பர்டென்ட் ரேங்க் லெவல்ல அரெஸ்ட் ஆயிருக்கணும்.
ம்.
அரெஸ்ட் ஆகி உள்ள போனா தான் அறிவு வரும், புத்தி வரும், திருப்பி இந்த மாதிரி சம்பவம் நடக்காது. அந்த ஆக்ஷன் மிஸ்ஸிங்கா இருக்கு இன்னும்.
இப்போது இப்போ இப்போ நடவடிக்கை எடுத்ததற்கு காரணமாக எல்லாரும் சொல்றது ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய படுகொலை. ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவர் தன்னுடைய வீட்டு வாசலில் வைத்து சர்வசாதாரணமாக ஒரு ஆறு பேர் ஜொமாட்டோ ஊழியர்கள் வேடத்தில் சீருடையில் வந்து வெட்டி கொண்டிருக்காங்கன்னா என்னங்க நடக்குது அப்படிங்கிறது தான் எதிர்கட்சிகள் மற்றும் பலருடைய வாதமாக இருக்குது.
ஆமா
அப்போ சட்டம் ஒழுங்கு இங்கே இல்லையா, உளவுத்துறை யார் கட்டுப்பாட்டில் இருக்குங்கிற கேள்வியெல்லாம் வந்திருக்கு. அதை ஒட்டி தான் இம்மிடியட்டாக அந்த நடவடிக்கை எடுத்ததா பேசப்படுது. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? இந்த மாதிரி கொலைகளை தவிர்த்திருக்க முடியுமா ஒரு அரசாலோ ஒரு உளவுத்துறையாலோ காவல்?
சார், ஒரு டிரான்ஸ்பர் வந்து இல்ல ஜீவா சார், ஒரு டிரான்ஸ்பருக்கு வந்து ரொம்ப பெருசா நம்ம வந்து மதிப்பு கொடுக்க தேவையில்லை. என்னால எப்போ மாற வேண்டிய ஆளு. ஸோ அரசாங்கத்துல கண்காணிப்புல போலீசிங் வந்து கொஞ்சம் ரொம்ப வீக் ஆயிருக்கு, கண்டிப்பா வீக் ஆயிருக்கு தமிழ்நாட்டுல. என்ன பண்ண வேண்டியது இருக்கு? ஆம்ஸ்ட்ராங் ஒரு லாஸ் வந்து ரொம்ப பெரிய loss. Our after all he was only forty seven years old. ஆயிரத்தி ஜனவரி செவன்டி செவன்ல தான் பிறந்தவர்.
ம்.
ஒரு நாற்பத்தி ஏழு நாற்பத்தி எட்டு வயசுல இருக்கிற இளைஞரை நம்ம வந்து இழக்கிறோம். ஒரு ஒரு வைப்ரண்ட் ஃபோர்ஸ் அவர். அப்ரஸ்ட் வாய்ஸ்க்கு, தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு ஒரு நல்ல ஸ்ட்ராங்கான ஃபோர்ஸ் அவரு. ரொம்ப பெரிய லாஸ் தான். பட் இங்க பாஜக ஆளுங்க சொல்ற மாதிரி இப்போ சில யூபியில சில இன்சிடென்ட்ஸை ஞாபகப்படுத்துறேன் உங்களுக்கு. முஸ்லிம்ஸ் ரெண்டு பேரை வந்து அரெஸ்ட் பண்றாங்க. அவர் பேரு பாருங்க, டக்குன்னு எனக்கு இப்போ மறந்து போச்சு பாருங்க இன்டர்வியூல உட்காரும் போது. எம்பியா இருந்தவர் அவரு, ஞாபகம் இருக்கும் உங்களுக்கு. போலீஸ் கஸ்டடியில் இருக்கும்போது வந்து சுட்டுட்டு போயிடுறாங்க. போலீஸ் கஸ்டடியில கோர்ட் கூட்டு போகும்போது சுடுறாங்க.
ம்.
வயல அவர் பத்து தாட்டி சுப்ரீம் கோர்ட்ல எழுதி போடுறாரு என் உயிருக்கு ஆபத்து இருக்குன்ட்டு. சுப்ரீம் கோர்ட்ல எழுதி போட்டிருக்காரு.
ம்.
அன்சாரி பேரு அன்சாரியா? ஆமா அன்சாரி தான் நினைக்கிறேன். ரெண்டு அண்ணன் தம்பிங்களையும் சுடுறாங்க வேணும்ட்டே. அதெல்லாம் திட்டமிட்டும் அதுலலாம் நம்ம பியூராவே ஒரு law and order break down தெளிவா சொல்லலாம் நம்ம. பட் ஒரு மர்டரை எந்த அளவுக்கு ப்ரிவென்ட் பண்ண முடியும் எனக்கு தெரியல. எந்த மெக்கானிசம்ல நீங்க ப்ரிவென்ட் பண்ணுவீங்க? ரிவெஞ்ச் மர்டர் இல்ல மர்டர்ஸ் எந்த அளவுக்கு அரசாங்கத்தால் ப்ரிவென்ட் பண்ண முடியும்? பட் ஆனா என்னன்னா கன்விக்ஷன் ரொம்ப சீக்கிரம் சீக்கிரமா வாங்கி கொடுத்து வச்சுக்கோங்க கிரிமினல்ஸ்க்கு. கண்டிப்பா கொலை பண்றது ஒரு டிட்டரண்டா இருக்கும். கன்விக்ஷன் ரேட் எந்த அளவுக்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு இந்த அரசாங்கம் வந்ததுக்கு அப்புறம், எந்த அளவுக்கு சீரியஸா வந்து கொலையை வந்து பாக்குறாங்க, ஆர்கனைஸ் கேங்ஸை பாக்குறாங்க. நீங்க எவ்வளவு கண்காணிச்சாலும் தோழர் அதெல்லாம் இவங்க இவங்க பிளான் பண்ணி பண்றது, ஸ்கெட்ச் போட்டு போடுறதெல்லாம் பல வருஷம் இவனும் கிரிமினல் தான். அப்புறம் சோ ஆக்ஷன் எடுத்தாங்களா?
ம் ம்
இமீடியட் ஆக்ஷன் எடுத்திருக்காங்க. அரெஸ்ட் பண்ணிருக்காங்களா? இன்னும் அரெஸ்ட் பண்ணுவாங்கன்னா இன்னும் இன்னும் டீப்பர் கான்ஸ்பிரசி அதுல எதுவும் இருக்கா, அதுக்கு பின்னணியில எவ்வளவு இருக்காங்களா, அதுக்காக நடவடிக்கை எடுக்கும் அரசாங்கம் நம்பிக்கை இருக்கு, நடவடிக்கை எடுப்பாங்கன்ட்டு. பட் நான் ரொம்ப தெளிவா சொல்றேன், இது போலீஸ்க்காக நம்ம வக்காலத்து வாங்குறோம்ட்டு இல்லை, நான் ரொம்ப விமர்சனம் பண்ணி சொல்றேன் போலீஸை. தமிழக போலீஸ் மக்கி போயிடுச்சு. ஜாதி கலவரம் வந்து ஜாதி கேஸ்டிஸ்ட் போர்சஸை இவன் தான் ஸ்ட்ரென்தன் பண்றான். சேலத்துல சர்வசாதாரணமா மேல் ஜாதி தன்னவே மேல் ஜாதி நம்புறவன், தன்னவே மேல் ஜாதி சொல்லிக்கிறவன் ஒரு அருந்ததியரோட பணத்தை எரிக்க உள்ள தோழர். ஒரு ஜான் கீழே வச்சு எரிங்கிறான், ஒரு ஜான் கீழே வச்சு எரிங்கிறான். அப்ப நம்மளோட கேள்வி என்ன இருக்குன்னா, அது சொன்ன உடனே அரெஸ்ட் பண்ணி தூக்கி போட்டுருக்கணும் உள்ள. அது இல்லாம அந்த அந்த உடையார் இருக்கிற அந்த தன்னவே பெரிய பெரிய மனுஷங்க சொல்லிக்கிற ஒரு நாலஞ்சு பேர் கும்பல் கிட்ட போய் போலீஸ் போய் கை கட்டி ஐயா விடுங்க ஐயா விடுங்க அப்புறம் சாயந்தரம் பர்மிஷன் கொடுக்குறாங்க. சரி சரி எரிச்சுக்கோங்க, ஏதோ இவன் பர்மிஷன் கொடுத்தா நம்ம எரிக்கிற மாதிரி. சட்டத்தோட கடமை, சட்டம் தன்னோட கடமை மறந்துருச்சுன்னா அப்புறம் ரொம்ப கஷ்டத்துக்கு ஆளாயிடும். தீவெட்டிப்பட்டியில அவ்வளவு பெரிய கலவரம் நடந்தது, அவ்வளவு பெரிய கலவரம் நடந்தது தோழர். எவன் வந்து கோயிலுக்குள்ள வரக்கூடாது சொன்ன சொல்லி தூண்டி விட்டானோ அவனை இது வரைக்கும் அரெஸ்ட் பண்ணல. அத்தனை கடை எரிஞ்சு போச்சு, அத்தனை பேர் மண்டை உடைஞ்சது, தலித் பெண்கள்லாம் உள்ள பூந்து பூந்து அடிச்சது போலீஸ் வீட்டுக்குள்ள. என்ன அராஜகம் பண்ணியிருக்காங்க. அப்ப இந்த கேஸ்டிஸ்ட் போர்சஸ்க்கு தமிழக போலீஸ் வேலை செய்தா வேலை செய்யுது, சங்கி மங்கி பசங்களுக்கு வேலை செய்தா வேலை செய்யுது. அதுல ஒரு ரொம்ப ஐரன் ஃபிஸ்ட் எடுத்து மிஸ்டர் ஸ்டாலின் கிட்ட எதிர்பார்ப்பு இருந்தது, ரொம்ப ஸ்ட்ராங்கா வருவார். ஏன்னா அவர் தான் சொன்னாரு, சட்டம் தன்னோட கடமை செய்யும், சட்டம் தன்னோட கடமை செய்யல. பட் பட் இது வரைக்கும் ஒரு கம்பேரிசன் தான் சொல்றேன், எவ்வளோ மோசம் போயிருக்கோங்கிறது நம்ம இன்னும் அந்த அளவுக்கு பாஜக மாநில மாதிரி மோசம் போல, அந்த அளவுக்கு போல நம்ம மோசமா போயிட்டு இருக்கோம்.
ம் இல்லை, இந்த மாதிரியான ஒரு கொலை இது மாதிரிலாம் நடக்கும்போது இது நேரடியாக அரசோடையோ உளவுத்துறையோடோ தொடர்புபடுத்தி விமர்சனம், அதாவது எதிர்பார்ப்பு அவர்களிடம் தான் இருக்கும். ஆனால் அவர்களை விமர்சனமாக பார்ப்பது என்பது எப்படி ஒரு சரியா இருக்குமா, இல்லை மறைமுகமாக அவர்களுடைய அலட்சியமோ அல்லது இதோ தான் காரணமாக இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
தோழர் ஆம்ஸ்ட்ராங் தோழரோட பேர் வந்து எந்த எஃப்ஐஆர்ல இல்லை தோழர். அந்த ஆற்காடு சுரேஷோட மரணத்துக்கு இவரோட பேர் எஃப்ஐஆர்ல இருந்திருந்தா இவர் அலர்ட்ல இருக்கலாம், உளவுத்துறையும் ஃபாலோ பண்ணிட்டு இருந்திருக்கலாம்.
ம்
இவங்க இந்த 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 கேங்ஸ் எல்லாம் என்ன பேசுறாங்க அதுக்குள்ள எப்படி தோழர் கண்டுபிடிப்பாங்க? வன்முறை அதிகம் ஆக போகுதா? கண்டிப்பா வருங்காலத்துல வன்முறை அதிகம் தான் ஆக போகுது. மக்கள் பேராசை அதிகம் ஆவாவ, மக்கள் ஜனத்தொகை அதிகம் ஆவாவ, கிரைம் ரேட்ஸும் அதிகம் ஆகதான் போகுது. அதுல எந்த வித மாற்றம் இல்லை. ஆனா டிட்டரண்ட் என்ன இதுக்கெல்லாம்? இதுக்கு deterrent speedy court, speedy trial, speedy conviction.
டக் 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 டெய்லி செய்தி வரணும். ஆயுள் தண்டனை, ஆயுள் தண்டனை, ஆயுள் தண்டனை கொடுக்கப்பட்டது. உண்மையான குற்றவாளியை கண்டுபிடிச்சு நீங்க இந்த கோயில் ஃபோர்ஸ், இந்த நம்மளோட போலீஸ் ஃபோர்ஸ் பொழுதுனிக்கும் கோயில் பந்தோபஸ்துக்கு நிக்க வச்சா அப்புறம் என்ன தாவருது? பொழுதுனிக்கும் கோயில்ல திருவிழா, அந்த பந்தோபஸ்து, இந்த அரசியல்வாதிங்க பந்தோபஸ்து, ஒரு ஸ்பெஷலைஸ்டு ஃபோர்ஸ் வேணும் நம்மளுக்கு. Crime detection unit and conviction வாங்கி கொடுக்கறதுக்கு ப்ராசிக்யூஷனோட ஆஃபீஸை ரொம்ப ஸ்ட்ராங் பண்ணி ஆகணும் தோழர். ப்ராசிக்யூஷன் ஆஃபீஸ்னா கோர்ட்ல இருக்கிற ப்ராசிக்யூஷன் ஆஃபீஸ் ரொம்ப ஸ்ட்ராங் பண்ணணும்னா ரொம்ப பெரிய வாய்ப்பு இருக்கு law and order situation improve ஆகிறதுக்கு. இல்ல இல்லாட்டி ஆகவே ஆகாது, ஃபோர்ஸ் மக்கி போயிடும். ஐ ஐரன் ஃபிஸ்டோட இருக்கணும். பெண்கள் கம்ப்ளைண்ட் எடுக்கலையா தூக்கு, வீசு, வெளியே போடு, புது அப்பாயின்மெண்ட் பண்ணு, நல்லா ட்ரைனிங் கொடுங்க, போஸ்டர் ஃபில் பண்ணுங்க, மட மட மடன்ட்டு. சஸ்பென்ஷன்ல ஒரு பத்து பதினஞ்சு போலீஸ்கார டக்கு டக்குன்னு சஸ்பெண்ட் பண்ணிட்டே இருங்க, புத்தி வேலை செய்யும். மக்கி போயிடுச்சு போலீஸ் ஃபோர்ஸ்க்கு. மக்கி போன மூளைக்கு நிறைய வாஷ், ஆசிட் வாஷ் கொடுக்க வேண்டிய அவசியம் இருக்கு. அது மிஸ்டர் ஸ்டாலின் கையில இருக்கு. இது வரைக்கும் பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குன்னா போரா தான் இருக்கு. வாய்ப்பு இருக்கா? ஹோப்ஃபுல்லி வாய்ப்பு இருக்கு. மிஸ்டர் ஸ்டாலின் வந்து ஒரு ஒரு பிரமிப்புல இருக்கக்கூடாது. அவர் எலெக்ஷன் ஜெயிக்கல, மக்கள் ஜெயிக்க வச்சிருக்காங்க மோடிக்கு எதிர்த்து, அவ்வளவுதான். இதெல்லாம் மோடிக்கு எதிர்த்தான ஓட்டு, டிஎம்கேக்கு சாதகமான ஓட்டு கிடையாது. நம்ம தெளிவாயிடணும். சோ அட்டென்ஷன் கொடுங்க. பெரிய போர் உங்க முன்னாடி நிக்குது, ஒரு பெரிய சேலஞ்ச் தான் நான் ஒத்துக்கிறேன். ஆனா இப்ப இந்த மாதிரி எக்ஸிஸ்டிங் போலீஸ் ஃபோர்ஸ் வச்சு ஒண்ணுத்த பண்ண முடியாது.
இல்லை, இப்போ அவர் வந்து அதை உணர்ந்திருக்காருன்னு எடுத்துக்கலாமா? இப்போ அந்த நடவடிக்கை கமிஷனர் அதிரடியாக தூக்குனது, உடனடியாக மாத்துனது, ஒரு என்னங்க கொலை நடக்குது பட்டப்பகலன்னு சொன்ன உடனே அதுக்கு ஒரு நடவடிக்கை எடுத்தது, அப்போ ஒரு அலர்ட் ஆயிருக்காரு அப்படின்னு எடுத்துக்கலாமா?
தோழர், என்னைக்கு வந்து கள்ளக்குறிச்சி விழுப்புரம் ஹூச் டிராஜடியில அந்த சாராயம் குடிச்சு மக்கள் இறந்த டிராஜடியில ஒரு பத்து போலீஸ்காரங்க லஞ்சம் வாங்கினவங்க உள்ள போறாங்களோ அன்னைக்கு நம்ம வந்து புரிஞ்சுக்கலாம், சரி ஏதோ ஒரு சட்ட ஒழுங்கு வந்து ஒழுங்காக போகுதுன்ட்டு. ஒரு ஒரு தாட்டி விபத்து நடக்கும்போது சும்மா ஒரு எஸ்பி சஸ்பெண்ட் பண்ணி டிரான்ஸ்பர் பண்ணி வெயிட்டிங்ல போய் வச்சு என்ன தொடர் ஆக போகுது, என்ன ஆக போகுது சொல்லுங்க பார்க்கலாம். ரொம்ப டிசைசிவான ஓட்டு கொடுத்துருக்காங்க மக்கள். அந்த ஓட்டை வந்து ஏமாத்தாதீங்க. உங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு ஸ்டேட் கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ண கொடுத்துருக்காங்க. ரொம்ப சென்ட்ரல் சென்ட்ரல்ல ஃபார்ட்டிக்கு ஃபார்ட்டி சீட்ஸ் உங்க அலையன்ஸ்க்கு கொடுத்துருக்காங்க. மக்களுக்கு மரியாதை கொடுங்க தயவு செய்து.
இல்லை, இப்போ நீங்கள் நீங்கள் வச்ச விமர்சனம்ங்கிறது தொடர்ந்து இந்த அதிகாரிகள் மீது பின்தொடரும் ஒரு ஒரு விமர்சனமாக இருக்குது. அது என்னன்னா, பல அதிகாரிகள் இங்கே வந்து பழைய ஏடிஎம்கேக்கு சார்பான அதிகாரிகளை அப்படியே வச்சிருக்கிறாங்கன்னு தொடக்கத்தில் வந்துச்சு. அதுக்கப்புறம் நிறைய மாற்றினாங்க, நிறைய விஷயங்கள் வந்தது. அதற்கு பிறகு இல்லைங்க, போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல மட்டும் இந்த திராவிட மாடல் ஆட்சிக்குள்ளேயும் சங் பரிவார் தான் இருக்கிறாங்க. ஸ்டாலின் பெரியார் ஆட்சிங்கிறாரு, ஸ்டாலின் பெரியார் ஆட்சி சமூக நீதி ஆட்சின்னு சொல்றாரு. ஆனா போலீஸ் டிபார்ட்மெண்ட் அதிகாரிகள் மத்தியில் ஒரு வலதுசாரி ஒரு சங் பரிவார் ஹிந்துத்துவ மனநிலை இருக்கு அப்படின்னாங்க. நிறைய ஆட்சியர்கள் அதிகாரிகள் மீதே அந்த விமர்சனம் வந்தது. நிறைய சொல்லலாம். தினமலர் பத்திரிகையை படிக்க சொல்லி ஸ்கூலுக்கு சர்க்குலேட் அனுப்புனாங்க. ஆர்எஸ்எஸ் கேம்புக்கு கோயம்புத்தூர்ல அனுமதி கொடுத்து அதை போராடின தந்தை பெரியார் திராவிட கழக தோழர்களை அரெஸ்ட் பண்ணாங்க. ஆனா ஆர்எஸ்எஸ் பயிற்சி நடத்தின அவர்கள் மீது நடவடிக்கை இதெல்லாம் நிறைய வந்துச்சு. ஒன்றை நீங்க நிறைய பார்த்துருப்பீங்க, ஒன்றரை வருஷம் ரெண்டு வருஷமா கோட்ஸே வாழ்கன்னு சொன்ன அந்த கோயம்புத்தூர்ல பிரச்சனையாச்சு, எதிர்த்த கம்யூனிஸ்ட் கட்சியை தடுத்தாங்க, நிறைய போச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இதை எப்படி கவர்மெண்ட்டு தடுக்க முடியும்னு நீங்க பாக்குறீங்க? இப்போ ஒரு போலீஸ் ஃபோர்ஸை வந்து ஓப்பனா வந்து ஒரு ஐடியாலஜியை வச்சு நீ இந்த ஐடியாலஜிக்காரே நீங்க இருக்காத அப்படின்னு ஒரு கவர்மெண்ட் ஒரு அதிகாரியை பார்த்து அப்படி சொல்ல முடியுமா? பியூஷ் மனு சொல்லிடலாம், நீ சங் பரிவார், நீ வந்து ரெட் ஐடியாலஜி உடையவன், நீ வந்து லெஃப்ட் ரைட்டு அப்படின்னு.
தோழர் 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 தோழர்
ஆனா ஒரு ஆனா ஒரு கவர்மெண்ட் அப்படி பண்ண முடியுமான்னு கேட்டேன், பிரித்தெடுத்து பண்ண முடியுமான்னு கேட்டேன்.
தோழர் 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 கவர்மெண்ட் எந்த ஐடியாலஜியும் சொல்லி கொடுக்க தேவையில்ல.
ம்
ஐபிசி சிஆர்பிசி சொல்லி கொடுத்தா போதும்.
ம்
நீ கான்ஸ்டிடியூஷனை மட்டும் அமல்படுத்து போதும். கான்ஸ்டிடியூஷன் அமல்படுத்தினாவே போதும். நீங்க எந்த ஐடியாலஜி பூலும் சொல்லிக் கொடுக்க தேவையில்லை. அது ரொம்ப தெளிவா இருக்கலாம். நம்ம இங்க கான்ஸ்டிடியூஷனை கேட்க மாட்டேங்கிறோம், அதான் பிரச்சனையா இருக்கு. சட்டம் தன்னோட கடமை செஞ்சாவே போதும். சட்டம் தன்னோட கடமை வந்து மிஸ்டர் ஸ்டாலின் சொல்ற மாதிரி செய்யல. சட்டம் தன்னோட கடமை செஞ்சா இந்நேரம் ஜக்கி உள்ள போட்டிருப்பேன் தோழர்.
ம்
நான் போட்ட கேஸ்க்கு ஜக்கி உள்ள போக வேண்டிய ஆளு போல. அப்போ சட்டம் தன்னோட கடமை செய்யல. பல பல கம்ப்ளைண்ட்ஸ் இருக்கு போலீஸ் மேல, பல பல கம்ப்ளைண்ட்ஸ் இருக்கு. ரொம்ப ஓப்பனா கேஸ்டிஸ்டா இருக்கிற போலீஸ் போர்ஸ் இது, ஓப்பனா சங்கியா இருக்கிற போலீஸ் போர்ஸ் இது. அதை திருத்துறதுக்கு கான்ஸ்டிடியூஷன். நீ கான்ஸ்டிடியூஷன் வயலேட் பண்ணிருக்கியா, நீ சட்டத்தை வயலேட் பண்ணிருக்கியா, அப்போ கிளம்பு, உன் வேலை இல்லை இங்க. தூக்கி போடுங்க பத்து பதினஞ்சு பேரை, எதுக்கு கவலைப்படுறீங்க? ஒரு பத்து ராட்டோர் அழிஞ்சு போனா தான் நாடு உருப்படணும்னா அப்படி உருப்பட்டோமே, என்ன தப்பு இருக்கு? இல்ல நீங்க அழிஞ்சு போயிடுவீங்க. மக்களாகிய நாங்க எப்படியாச்சும் போராடி மேல வந்து கீழே விழுந்து திருப்பி தட்டி மண்ணெல்லாம் தொடச்சு திருப்பி மேல வருவோம். ஒரு விபத்து, ரெண்டு விபத்து, மூணு விபத்து மேல வந்துட்டே இருப்போம். உங்களுக்கு என்ன ஆகும் சார்?
உங்களுக்கு அவ்வளோ பேர் அவ்வளோ நம்பி ஓட்டு போட்டவங்க என்ன ஆவறது? ரொம்ப சிம்பிளான கேஸ் இது. போலீஸ் ஃபோர்ஸ் பொறுத்த வரைக்கும் அலர்ட்டா வச்சிருக்கணும்னா அவங்க எங்கெங்க கான்ஸ்டியூஷனை அமல்படுத்துற, எங்க சட்டம் தன்னோட கடமையை செய்யலையோ அங்க அங்க வயலேஷன் நடக்கிறத தூக்குங்க. யார் யாருக்கும் பார்க்காதீங்க.
ம்
டிஎம்கே ஆளு ஏடிஎம்கே ஆளு எதுவும் பார்க்காதீங்க, தூக்குங்க. பட் அந்த அளவுக்கு ஸ்டாலின் அரசாங்கம் புதுசா டுவெண்ட்டி ஒன்ல ஃபார்ம் ஆகி அந்த அளவுக்கு இம்பாக்ட் கிரியேட் பண்ணிருக்கா? பண்ணல. எதிர்பார்ப்பு நிறைய இருந்திருக்கு இந்த தடவை மக்கள் மத்தியில எதிர்பார்ப்பு நிறைய இருந்திருக்கு. பத்து வருஷம் ஏடிஎம்கே ஆட்சி பார்த்தாச்சு. அண்ட் எஸ்பெஷலி நாலு வருஷம் கொடூரமான இபிஎஸோட ஆட்சி பார்த்தோம். அவ்வளோ கொடூரம். தூத்துக்குடி மரணம் எடுத்துக்கோங்க, தினைக்கும் ஒரு கலவரம். ஜல்லிக்கட்டுல அத்தனை பேருக்கு அடிச்சாங்க, அத்தனை பேர் அடிச்சாங்க ஜல்லிக்கட்டுல. ஆயிரத்தி எட்டு கேஸ் போட்டு வச்சிருக்காங்க. அதெல்லாம் நாமக்கே வாசி தான் இன்னும் நவு இன்னும் நவுறல. எங்க மேலாம் கேஸ் இருக்கு ஜல்லிக்கட்டுக்கு. ஸோ ரொம்ப தெளிவா இருக்கலாங்க தோழர். நீங்க கான்ஸ்டிடியூஷன் மட்டும் அமல்படுத்த சொல்லுங்க மிஸ்டர் ஸ்டாலினை. ஃபோர்ஸ் தானா தெரிந்துக்கும், தானா அந்த கிளீன் ஆன ஒரு இமேஜ் வந்துடும், மாற்றங்கள் உடனே தெரியும் கண்ணுக்கு, மக்களுக்கும் நம்பிக்கை வரும். கிரைமே நடக்காதெல்லாம் சொல்ல முடியாது தோழர். கிரைமே நடக்காது. இந்த பூச்சாண்டி வேலைக்கெல்லாம் நான் வரல. கிரைம் நடந்துட்டே இருக்கும். டிட்டரண்ட் தான் நம்ம கொடுக்க முடியும். நடக்காம இருக்கிறதுக்கு உண்டான ஒரு சூழல் உருவாக்கணும். அதுக்கு மீறி நடந்துட்டு இருக்கும். ஆனா ஆனா ரொம்ப குறைஞ்ச லெவல் நடக்கும். இப்ப இப்படியெல்லாம் இருக்காது. எல்லாம் சங்கி பசங்களுக்கு போலீஸ் கடுமையா பயப்படுது.
ம்
பாஜகவோட ஆளுங்க நம்மள எப்போ ரெண்டாயிரத்தி ஒன்பதுல பத்தொ ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நான் வந்து பி பாஜக ஆபீஸ்ல காஷ்மீர் சிஏ இஷ்யூ வரும்போது உள்ள போன ஆபீஸ்க்குள்ள
ஆமா.
ரெக்கார்ட்ல அடிச்சாங்க நம்மள. சார்ஜ் ஷீட்டே போட மாட்டேங்கிறாங்க. அப்புறம் சார்ஜ் ஷீட் போடுங்க போடுங்க போடுங்கன்ட்டு அலைஞ்சதுக்கு அப்புறம் சார்ஜ் ஷீட் போட்டாங்க. சார்ஜ் ஷீட் போட்டதுக்கு அப்புறம் கோர்ட்ல கூப்பிடணும் அவங்கள. ஆனா கோர்ட்ல கூப்பிடுங்க கூப்பிடுங்க கூப்பிடுங்கன்ட்டு இது வரைக்கும் கோர்ட் படி வாசல் ஏறல அவங்க அக்யூஸ்டு. ஏன்னா போலீஸ் சமன் வாங்க மாட்டேங்குது. அவ்வளோ பாஜகக்கு சங்கி பசங்களுக்கு அவ்வளோ ஆதரவா வேலை செய்யுது. நான் பல உதாரணம் சொல்ல முடியும், பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ்லயும் சொல்ல முடியும். திருத்துங்க சார், திருத்துங்க. போலீஸ் ஃபோர்ஸை திருத்துனீங்கன்னா உங்க பேர் காப்பாற்றப்படும்.
ஓகே. பாஜக அதிகாரிகள், சங் பரிவார் மனநிலையில் உள்ள அதிகாரிகள் பலர் டெல்லியோட பாஜகவோட தொடர்பு இருப்பவர்கள் இருக்கிறார்கள். அது மிகப்பெரிய அளவில் பிரச்சனையா இருக்கு. அது தவிர்த்து சட்டம் ஒழுங்கை சரி செய்ய வேண்டிய பொறுப்பு, இது போன்ற விஷயங்களை களைய வேண்டியது ரெண்டும் ஒன்றுக்கு ஒன்று தொடர்புடையதா பாக்குறீங்க, அப்படிதானே?
அப்சல்யூட்லி தொடர். வேற என்ன இருக்கு? அவன் வந்துட்டாவே மக்கி போயிடும், சமூகமே மக்கி போயிடும், உங்க கல்வி மக்கி போயிடும், உங்க அட்மினிஸ்ட்ரேஷன் மக்கி போயிடும், உச்சக்கட்ட ஊழல் நடக்கும். ஒரே ஒரு வார்த்தை சொல்லிடுவான், பாரத் மாதா கி ஜெய், பாரத் மாதா கி ஜெய், எல்லாத்தையும் பண்றது பண்ணிவிட்டு ரேபிஸ்டுக்கு சப்போர்ட் பண்ற அட்மினிஸ்ட்ரேஷன் எப்படி இருக்கும்?
கன்விக்டட் ரேபிஸ்ட் சப்போர்ட் பண்ணி இருக்கிற அரசாங்கம் இதெல்லாம் பாஜக. அது எவன் ரேப் பண்றானோ, எவன் கன்விக்டட் ரேபிஸ்ட் இருக்கானோ ஒபிஷியலா சப்போர்ட் பண்ற ஃபர்ஸ்ட் பார்ட்டி இது.
ம்.
அந்த பார்ட்டியோட இன்ஃபுளுன்ஸ்ல இருக்கிற அதிகாரிகள்லாம் எப்படி இருப்பாங்க?
ம்.
அவனுக்கு அவனால ஏதோ நல்லது நடக்குமா இந்த நாட்டுக்கு? விஷ கிருமிங்க, விஷ கிருமிங்க. நீங்க இவங்களெல்லாம் வெளியே எடுக்கணும்னா உங்க நல்லதுக்கு சொல்றோம். மக்களாகிய நாங்க எப்படியோ போராடி கீராடி வந்துருவோம். நீங்க உங்க நல்லதுக்கு பாருங்க.
ம். கண்டிப்பாக கமிஷனர் மாற்றப்பட்டு புதிய கமிஷனர் வந்திருக்கிறார். இதற்கு பின்னால் உள்ள அரசியல் என்ன? இந்த நடவடிக்கையினால் என்ன மாற்றம் வந்துவிடும்? அதே சமயம் மாற்றப்பட வேண்டியதின் தேவை என்ன? எதனால் இந்த விஷயத்தை பார்க்கணும்? காவல்துறைக்கு என்ன ஐடியாலஜி? ஐடியாலஜி படி பார்க்கணுமா? கான்ஸ்டியூஷன் படி பார்க்கணுமா? எதன்படி செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள்? இதை ஒரு அரசு முதலமைச்சர் எப்படி தடுத்திருக்க வேண்டும்? இதனால் யாருக்கு நன்மை போன்ற பல்வேறு விஷயங்களை, இதற்கு பின்னால் உள்ள நுணுக்கமான பல்வேறு நுட்பமான விஷயங்களை ரொம்ப விரிவாகவே நம்ம ஜீவா டுடே பார்வையாளர்களுக்கு எடுத்து வச்சிங்க. மிக்க நன்றி.
வணக்கம் தோழர், வணக்கம்.